ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு நிமிஷம் சமையல். இன்றைக்கி ரெண்டு நிமிஷம் சமையலில் ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாழைத்தண்டு துவையல் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அதை ரொம்ப குயிக்காக பார்த்துடலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடான பிறகு வாழைத்தண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நாரெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு, துவையலுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி அரை வாழைத்தண்டு சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. வாழைத்தண்டு சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். அதனால் அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கின பிறகு நம்ம ஒவ்வொரு பொருளாக நம்ம சேர்த்து வதக்கிக்கலாங்க. வாழைத்தண்டு பிடிக்காதவங்க கூட கண்டிப்பாக இது போல் நம்ம செஞ்சு வச்சோன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கூடுதலாக இருக்குங்க. இப்போ ஒரு சின்ன துண்டு இஞ்சை அஞ்சாக நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி சேர்த்து இது எல்லாத்தையுமே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா ஸ்டவ்வை மீடியமான ஹீட்டில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
வாழைத்தண்டு கூட்டு, வாழைத்தண்டு பொரியல் சாப்பிடாதவங்க கூட, வாழைத்தண்டு சாறு குடிக்காதவங்க கூட கண்டிப்பாக இந்த போல் நம்ம வாழைத்தண்டில் துவையல் அரைச்சி கொடுத்தோன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சுவை கூடுதலாக இருக்குங்க.
வாழைத்தண்டை நம்ம வாரம் இரண்டு முறை எடுத்துக்கலாங்க. வாழைத்தண்டு சாப்பிட்றதுனால அஜீரண கோளாறை நீக்கி ஜீரண சக்தியை அதிகரிக்க இது பெரிதும் உதவுதுங்க. தேவையில்லாத கெட்ட கொழுப்பை குறைக்க இது ரொம்ப பெரிதும் உத உதவுது. உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றத்துக்கு இது ரொம்ப பெரிதும் உதவுதுங்க. இதனால் நமக்கு தலை முதல் கால் வரை உள்ள கொழுப்புகளை, தேவையில்லாத கொழுப்புகளை வெளியேற்றத்துக்கு இது பெரிதும் உதவுது. இதை நல்லா அஞ்சு நிமிஷம் வதக்கியாச்சுங்க. இப்போ இதை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுட்டேன். இது நல்லா ஆறட்டும். இப்போ ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்தோன்னா அருமையான ஆரோக்கியமான சத்தான வாழைத்தண்டு துவையல் ரெடிங்க. இது வந்து சாதத்தோடு சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். கஞ்சி சாதத்துக்கு தொட்டுட்டு சாப்பிடவும் ரொம்ப சுவையாக இருக்குங்க. சாதத்தோட நல்லெண்ணெய் சேர்த்தோ இல்லை நெய் சேர்த்தோ சாப்பிடும்போது செம்ம சூப்பராக இருக்கும். குழந்தைகள் முதல் பெரியவர்களே இதை சாப்பிடலாம். ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய வாழைத்தண்டு துவையலை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நன்றி. Thank you friends.